இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுற தண்ணி போர் தண்ணிங்க. அதில் நிறைய உப்பு இருக்குது. கவுண்டர் டாப்பில் பாத்திரம் தேய்ச்சி வைக்கிற இடம் மட்டும் இந்த மாதிரி ரொம்ப உப்பு படிஞ்சிருக்குங்க. நானும் என்னென்னமோ லிக்விட் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஒரு யூஸுமே இல்லைங்க. கை புண்ணானது தான் மிச்சம். அதுவும் இந்த பைப் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த உப்பெல்லாம் படிஞ்சு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு உப்பு படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். எங்கே பார்த்தாலும் உப்பு கறியாகவே இருக்குன்னு எப்பயுமே புலம்பிட்டே இருப்பேங்க. உடனே என்னோட ஹஸ்பண்ட் ஸ்டே பியூர்லேருந்து டேப் அண்ட் ஷவர் கிளீனர் தாங்க ஆர்டர் பண்ணி கொடுத்தாரு. ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக அந்த லிக்விட் போட்டு எங்கெல்லாம் உப்பு கரை இருக்கோ அதை வச்சு லைட்டாக மட்டும்தாங்க தேய்ச்சேன். ஒரு நிமிஷம் கூட நான் முழுசாக தேய்ச்சி முடிக்கலைங்க. போட்டு தேய்ச்ச உடனே அந்த பைப்பு புதுசாக பளபளன்னு ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அடடா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருந்தது. எது எப்படி இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் பார்க்க பளபளன்னு இருந்தாவே வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குங்க. இவனை பளபளன்னு ஆக்கின பிறகு அடுத்ததாக நான் போன ஏரியா பாத்திரம் கவுத்துற இடங்க. இருக்கிறதுலே மோசமாக இருந்தது அந்த ஏரியா தான். நம்மக்கிட்ட தான் மேஜிக் லிக்விட் இருக்கேன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி ஸ்க்ரப்பரை வச்சு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. எங்கெல்லாம் உப்பு கரை இருக்கோ நல்லா கை வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா தேய்ச்சிட்டேன். இந்த மாதிரியான லிக்விட்லாம் யூஸ் பண்ணும்போது உடனே தண்ணி விட்டு க்ளீன் பண்ணாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருணுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் க்ளீன் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த கரையெல்லாம் போயிடுங்க. இப்போ தண்ணி விட்டு நல்லா கழுவி விட்டுறலாம். ஸ்டே பியூரில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான லிக்விட்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. ஒன் டபுள் நைனுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டே பியூர் டாட் நெட் அப்படின்ற வெப்சைட்லையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் சிஸ்டருக்கோ அம்மாவுக்கோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.